ஒரு நடனம் உலகையே சிதறடிக்குமா? எந்த நடனம் அது? அதனை ஆடியவர் யார் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். அசுரர்கள் பிரபஞ்சத்தை உலுக்கினர். அச்சம், அழிவு எங்கும் பரவியது. அப்பொழுதுதான் அவர் எழுந்தார். ஒரு கையில் திரிசூலம், மற்றொரு கையில் உடுக்கை, கண்களில் தீக்கொளி, நெற்றியில் சந்திரன். அவரின் உடலே பிரபஞ்சத்தின் சக்தியாகும். sivan காலடி பதித்தவுடன் பூமி அதிர்ந்தது. உடுக்கையின் ஓசை உயிரின் துடிப்பானது. ஒரு கை தீப்பொறி, மற்றொரு கை படைப்பின் ஒளி. ஒவ்வொரு அசைவும் அழிவையும் பிறப்பையும் ஒன்றாக்கியது. அவர் நடராஜராக மாறினார். அறியாமையை மிதித்து உலகத்தை காப்பாற்றினார். அவரது நடனத்தில் நட்சத்திரங்கள் சுழன்றன, கிரகங்கள் ஓடின, காலமே அடங்கியது. அசுரர்கள் நடுங்கினர். ஆனால் உலகம் அந்த நடனத்தில் பாதுகாப்பை கண்டது. thandavam முடிந்ததும் அழிவின் நடுவே புதிய வாழ்க்கை பிறந்தது. சிவனின் thandavam அழிவல்ல, அது படைப்பின் ராகம். அதுவே பிரபஞ்சத்தின் சுழற்சி.